My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது ஹலால். இப்போ அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். ஹலால்னால் நம்ம நிறைய பேர் சொல்லிகிட்ருக்குறோம். இந்த முஸ்லீம்ஸ் கடைகளில் பார்த்திங்கன்னா நம்ம ஹலால் கறி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. அது ஏன் அது ஹலால்ன்றது வாங்குறாங்க, அது என்ன அப்படின்னா முக்கியத்துவம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. இல்லைங்க, ஹலால்னால் என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஹலால்னால் அதாவது குரான் படி இப்படித்தான் இந்த மிருகங்களை கொல்லணும், இல்லை இந்த பறவை கொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு நியதியோட கடவுள் பேரை சொல்லிட்டு அதை வெட்டணும். இப்படி கடவுள் பேரை சொல்லிட்டு அதை வெட்டும் பொழுது அதனுடைய கழுத்தை அறுக்கணும். அப்போ அந்த கழுத்தை அறுக்கும்போது அதோட நரம்பு மண்டலங்கள் முதல்ல பாதியாக அறுக்கணும். அதுக்கப்புறம் அதோட ரத்தங்களை எடுக்கணும். அப்படி இது ரெண்டும் எடுத்துக்கப்பட்ட பிறகு அதோட ரத்தங்கள் முழுமையாக வடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் தான் அதை கறி ஆக்கணும். கறிக்கு தோலை வச்சு அதை செய்வாங்க. இப்போ ஏன் அதை செய்யணும் அப்படின்னா, நரம்பு மண்டலங்கள் அறுக்கப்பட்ட பிறகு அதுக்கு அந்த வலி தெரியாது. அதனால் பேசாமல் அது மாட்டு காமிச்சுன்னு இருக்கும். ரெண்டாவது, அதோடைய ரத்தங்கள் வெளியேறும் பொழுது நமக்கு அதுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த நோய் நமக்கு பரவாது. அதற்கும் ரெண்டாவது அது ஒரு காரணம். இப்படி இந்த ரெண்டு காரணம் மட்டும் இருக்குதா அப்படின்னா இல்லை, இந்த ரத்தத்தை எடுத்து அதை வெளியேற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து முஸ்லீம்ஸு இதை தான் விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா கடவுள் பேரை சொல்லி வெட்டப்படுவதால். அதோடு இல்லாமல் இதோடைய பயமோ இல்லை எதுவுமே இந்த நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டதால் அதுக்கு மேற்கொண்டு அது எண்ணக்கூடிய சக்திகள் இழந்துருது. அதனால் அது எந்த விதமான பெயினும் அதோடைய உடலில் இருக்காது. அந்த உடலில் இருக்கிற பெயின் இல்லாத போது அதை சாப்பிடக்கூடிய மனிதனுக்கும் அந்த பெயின் எதுவும் இருக்காது. புரியுதுங்களா? ரத்தத்தாலேயும் பாதிப்பு வராது. உடலில் அந்த நரம்பு மண்டலம் கட் பண்ணதால் அது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பெயினும் பாதிப்பு ஏற்படாது. இப்போ கழுத்தில் வெட்டணும்னா இந்த அதோடைய மூச்சுக்குழாய் விட்டுட்டாக்கா அதுக்கப்புறம் இதயம் நின்றுடும். இதயம் நின்று போச்சுன்னா ரத்தம் சரியாக வெளியேறாது. அதனால தான் அந்த மூச்சுக்குழாய் அதை வெட்டாமல் அதை அறுக்கணும். புரியுதுங்களா? அதுக்கு கத்தி கூர்மையாக இருக்கணும்.
இதுக்கு பல ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. இந்த ப்ரொசீஜரை வச்சு தான் அவன் செய்யணும். கண்டபடி எல்லாருமே டக்குன்னு வெட்டுறேன், நானும் வெட்டுறேன், கறி வெட்டுறேன்னு சொல்லிட்டு வெட்டினாக்க அதனுடைய பாதிப்புகள் நிறையா இருக்கும். கடவுள் பேரை சொல்கிறதால எந்த தவறும் எல்லாமே கடவுளுக்கு போய் சேர்ந்துடும். நீ செய்யக்கூடிய நன்மையோ தீமையோ எல்லாமே கடவுளை போய் சேர்ந்துடுறதால நீ புண்ணியமான மாறிடுற, பாவியாக இல்லை ஆகலை அப்படின்னு அதில் குரானில் சொல்லப்படுது. புரியுதுங்களா? இந்த ஹலாலால் நமக்கு உடலுக்கு ரீதியான நன்மையும் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு உண்டான நன்மையும் அது கொடுக்குது. உங்களுடைய உணவுக்காகவும் அது பயன்படுத்தப்படுவதால் மூணையுமே அது ஒருங்கிணைச்சு செய்வதால் அது ஹலால் உயர்ந்ததுன்றாங்க. நிறைய பேர் அதை நினைஞ்சு வந்து சுத்தமானது ஹலால்னா சுத்தம்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது தவறு. ஹலால்ன்றது சுத்தமானது, சுத்தம்ன்றதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த வேர்டுக்கு தப்புன்னு வார்த்தைகள். புரியுதுங்களா? இது மாதிரி ஒவ்வொன்றை பற்றியும் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் நீங்கள் எதுக்காக அதை சாப்பிட்றோம், அதுக்கு அது எப்படி வெட்டணும், எப்படி அதை சமைக்கணும் அப்படின்றத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட ஆரம்பித்தோம்னால் அதனுடைய சத்துக்கள், அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் எல்லாமே நம்ம விட்டு வெளியேறும். புரியுதுங்களா? அதனால தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் உணவை எப்படி சமைப்பதுன்றதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. கூடுமான வரை நம்ம தான் அந்த உணவை தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் தவிர அடுத்தவனை வச்சு இல்லை. Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you my dears.